ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சாம்பார் பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது வந்து குட்டீஸ்க்கு ஸ்பெஷலாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மல்லி எடுத்துக்கணும். மல்லி எவ்வளோ அளவு எடுக்கிறோமோ அதே தான் கடலைப்பருப்பு எடுக்கணும். அதே அளவு தான் வந்து உளுந்து, அப்புறம் சீரகம், அப்புறம் சோம்பு இல்லைன்னா பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் வந்து பெப்பர். இது எல்லாத்தையும் வந்து ஒரு அயன் பேனில் வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்காம வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணும்போது வந்து செம்ம ஸ்மெல் வரும். அதே டைம் கலர் வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக சேஞ்ச் ஆகும். அந்த டைம் கரெக்டாக நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது பண்ணுறனால வந்து நம்ம வந்து வெளி எல்லாமே வந்து சாம்பார் குட்டீஸ்க்கு கொடுப்போம். சம்டைம்ஸ் வந்து உரைக்குதுன்னா நம்ம நெய் சேர்த்துப்போம். அப்படி இல்லைன்னா தண்ணி தான் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக தான் வந்து நம்ம வந்து இதை ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அப்படின்னா வந்து பெரியவங்களுக்கு என்ன பண்ணுறோமோ அதே இது பக்கத்து குக்கரில் எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டுட்டோம்னா இதில் பவுடர் மட்டும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டோன்னா அவங்களுக்கு ஸ்பெஷலாக பண்ண மாதிரி ஆயிரும். ஒரு வத்தலை எதுக்கு போட்டிருக்கேன்னா சில பேர் வந்து கொஞ்சம் உரப்பு சே சாப்பிடுவாங்கல்ல குட்டீஸ், அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி ஒன் மட்டும் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இதை வந்து நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி பாட்டில் ஜாரு இல்லைனா ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒன் டு டூ வீக்ஸ் கண்டிப்பாகவே வரும். ஏன் இந்த பவுடர் இந்த கலரில் இருக்குன்னா நான் வந்து வத்தல் சேர்க்கலை, ஸோ அந்த கலரில் இருக்குது. நம்ம இதில் வத்தல் சேர்த்துட்டா சாம்பார் பவுடர் வந்து நம்ம நம்ம சாப்பிட்றதே கிடச்சிரும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.